உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குங்கிறத ஐயா முன் வைப்பாரு. இந்த தமிழகத்தினுடைய அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துல பழங்குடி மக்களுக்கு பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் விரைவு விரைவு பணியாளர்களை பதவி நியமனம் செய்யப்பட வேண்டும். தமிழகத்தில் ஏழு சதவீத இடஒதுக்கீட்டில், மத்திய அரசு இடஒதுக்கீட்டில் தமிழகத்தில் பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். அடுத்ததாக இந்த பழங்குடியினர் நலத்துறை மூலமாக தமிழகத்தில் இயங்கக்கூடிய பள்ளி விடுதிகள் மற்றும் கல்லூரி விடுதிகளுக்கு வருடம் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியிலிருந்து மூணாயிரம் கோடி மாதத்துக்கு ஒதுக்கப்படுகிறது. இந்த பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு உணவுக்காக பள்ளி விடுதிகளில் பயிலும் உண்டு உறைவிடு உண்டு உறைவிடும் தூங்குவதற்கு உண்டு உண்டு உறங்குவதற்கு மாசம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் பழங்குடி நலத்துறை மூலமாக வழங்குறாங்க. கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குறாங்க. ஆனா மாசம் இந்த பழங்குடி நலத்துறை மூலமாக, அந்த பள்ளி நிர்வாகத்தின் மூலமாக ஒரு மாணவர்களுக்கு ஆயிரத்தி நானூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை வழங்கும் நிதியினை மாதம் ஐநூறு ரூபாய் கூட செலவிடுறதில்லை இந்த பள்ளி நிர்வாகம். ஒரு பள்ளியினுடைய மாணவருடைய உதவித்தொகையை வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு பள்ளி மாணவருடைய உதவித்தொகையை மாநில அரசுக்கு மூலம் பழங்குடி பழங்குடி நலத்துறை இயக்கம் பள்ளி நிர்வாகம் வந்து ஒரு மாணவருடைய உரிமையை ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் பறிக்கிறாங்க. உடனடியாக கவர்னர் தலையிட்டு, தமிழக முதலமைச்சர் தலையிட்டு இந்த பழங்குடி நலத்துறையினுடைய திட்ட இயக்குனர் மற்றும் பழங்குடியினுடைய இயக்குனரை சந்தித்து அவர் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக நமக்கு இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய உணவுத் தொகையை முறையான மக்களுக்கு செலவிட வேண்டும். அந்த மூணு நேரம் வழங்கக்கூடிய உணவுகளை சரியா வழங்க வேண்டும். அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி இந்த மீடியா மூலமாக இந்த கோரிக்கை நாங்க தமிழக முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம். அடுத்ததாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பழங்குடி நலத்துறையில நடக்கிற அவல நிலைக்கு அது அனைத்துக்கும் காரணம் பழங்குடி நலத்துறையினுடைய இயக்குனர் தான். உடனடியாக தமிழக அரசு இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற பழங்குடியினர் இயக்குனரை உடனடியாக மாத்தணும்னு சொல்லி இந்த கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். அடுத்தது தமிழகத்துல அணி தமிழகத்தில் உள்ள அனைத்து மலைகளையும் பன்னெண்டு ஆர்ட்ஸ் கல்லூரிகளை அமைத்து தமிழகத்தை பழங்குடி தமிழகத்தில் பழங்குடியினருக்கென தனி பல்கலைக்கழகத்தை தமிழகத்துல பழங்குடியினர் பின்ன அமைக்கணும். அடுத்தது தமிழகத்தில் பாராளுமன்ற மலைவாழ் மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அந்த காலகட்டத்தில் பழங்குடியினருக்கு தமிழ்நாட்டுல மூணு சட்டமன்ற தொகுதி வழங்கப்பட்டது. பழங்குடி மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கும் பொருளாதாரம் மேம்படுவதற்கும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கும் சட்டமன்றத்தில் மூணு தொகுதி வழங்கப்பட்டது. இன்று சுதந்திரத்தி எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்துக்கு பிறகு பிறகு மக்கள் தொகை பாப்புலேஷன் அப்போ மூணு தொகுதி கொடுத்தாங்கன்னா பாப்புலேஷன் எவ்வளவு இருந்திருப்பாங்க? எண்பது வருஷம் பிறகு இப்ப பாப்புலேஷன் எவ்வளவு முன்னேறி இருக்கும் பழங்குடி மலைவாழ் மக்கள். அதன் அடிப்படையில மூணு சட்டமன்ற தொகுதி எழுபத்தஞ்சு வருடத்துக்கு முன்பு மலைவாழ் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இன்று எழுபத்தஞ்சு வருடத்திற்கு பிறகு பாப்புலேஷன் மக்கள் தொகை எவ்வளவு அதிகரிச்சிருக்கும்? இதன் அடிப்படையில தமிழக இதில் வந்து என்னன்னா நீங்க ஒரு தகுதி உப்பிலிபாளையம் தொகுதி பறிக்கப்பட்டு அந்த தொகுதியை எஸ்ஐகளுக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. உடனடியா பழங்குடியினருக்கு மத்திய அரசு மாநில அரசு கவனத்தை ஏற்றுக்கொண்டு பழங்குடி மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம், கல்வி போன்ற அனைத்து துறைகளும் மேம்படுவதற்கு தமிழகத்துல பதினெட்டு சட்டமன்ற தொகுதியை பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு ஒதுக்கி ஒரு பாராளுமன்ற தொகுதி தமிழகத்துல வழங்கணும்னு சொல்லி இந்த கோரிக்கையின் மூலமாக நாங்கள் முன்வைக்கிறோம். தனி நீதிமன்றம் அமைக்கணும். தனி நீதி மாவட்ட வாரியாக தனி நீதிமன்றம் அமைச்சு வட்ட வாரியாக பழங்குடியினருக்கு தனி நீதிமன்றம் அமைக்கணும். இந்த மீடியா மூலமாக நாங்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த கோரிக்கை வைக்கிறோம். அடுத்ததாக தமிழகத்துல பழங்குடி மலைவாழ் மக்கள் பூர்வீக காலமாக பூர்வீக உலகம் பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பழங்குடி மலைவாழ் மக்கள் மலையும் மலையை சார்ந்த இடத்துலதான் அந்த குறிஞ்சி நில வரலாற்றுல செடி கொடிகளை அகற்றம் பண்ணி விவசாயம் செய்து வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிற விவசாய நிலத்தை விட்டு அந்த பழங்குடி மலைவாழ் மக்களை வெளியேற்றுவதற்கு இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அரசோ வனத்துறையோ ஒன்று சேர்ந்து அந்த மலையை அந்த மக்களை வெளியே விவசாய நிலத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு திட்டமிட்டு செயல்பட்டு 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 கொண்டிருக்கிறது தமிழக அரசு வன வனத்துறையும். இந்த கோரிக்கை மீது தமிழக அரசு இப்படிப்பட்ட கோரிக்கை பழங்குடி மலைவாழ் மக்களை அந்த விவசாய நிலத்தை விட்டு வெளியேற்ற இரு வெளியேற்றாத இருப்பதற்கு கவனத்தை ஏற்றுக்கொண்டு தமிழக முதலமைச்சரும் தமிழக கவர்னரும் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதியில விவசாயம் செய்யக்கூடிய பகுதி நிலத்துல பட்டா ரெவன்யூ பொறுப்புகள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிற மலைவாழ் மக்களுக்கு பட்டா வழங்கணும். வனத்துறை புறம்போக்கு நிலத்துல விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு வனத்துறை மூலமாக வன உரிமை சட்டம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில வன உரிமை குழு அமைச்சு அது எஃப்ஆர்சி உரிமையை பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு வழங்கணும் கோரிக்கையை இந்த மீடியா மூலமாக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அடுத்தது இடஒதுக்கீடு பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு மாநில அரசு வழங்குது. ஒரு சதவீதம் முப்பத்தாறு பழங்குடி மலைவாழ் மக்கள்ல முப்பத்தாறு பிரிவு இருக்கு. இந்த முப்பத்தாறு பிரிவுல ஒரு சதவீதம் வேலை வாய்ப்பு தமிழக அரசு வழங்குது. இந்த முப்பத்தாறு பேரும் ஒரு சதவீதத்தை வச்சு நாங்க வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு வேலை வாய்ப்புல வந்து நாங்க எப்படி பொருளாதாரத்திலையும் வாழ்வாதாரத்திலையும் கல்வியிலையும் முன்னேற முடியும்? இது தமிழக அரசு கவனத்தை எடுத்துக்கொண்டு இந்த பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு ஒரு சதவீதம் தமிழக அரசுல எங்களுக்கு பத்து சதவீதம் பத்தரை சதவீதம் பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு மாநில அரசு இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி இந்த மீடியா பத்திரிகை மூலமாக தமிழக அரசுக்கும் கவர்னர் தமிழக கவர்னரை கவர்னர் ஐயாவுக்கும் மீடியா மூலமாக கோரிக்கை வைக்கிறோம். அடுத்தது பழங்குடி மலைவாழ் மக்கள் மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதார உரிமையான எஸ்டி இனச்சான்றிதழ் மாற்று இனத்தவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்குறாங்க. சம்பந்தப்பட்ட தமிழகத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு கையூட்டு பெற்றுக்கொண்டு பழங்குடி மலைவாழ் மக்கள் அல்லாதவர்களுக்கு லட்சக்கணக்கில் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு எஸ்டி இன சாதி சான்றிதழ் வழங்குகிறாங்க. இந்த வழங்கினவங்க வாங்கினவங்க தவறான முறையில் ஜாதி சான்றிதழ் பெற்ற மாற்று இனத்தவர்கள் எஸ்டி மக்களுக்கு வழங்க வழங்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டுல அந்த வேலை வாய்ப்பை அவங்க பெற்றுட்டு போயிடுறாங்க. ஆனா உண்மையான பழங்குடி மலைவாழ் மக்கள் அந்த இடஒதுக்கீடு கிடைக்காம இன்னைக்கு வரைக்கும் சோதனை காலத்துல முன்பு உழவு கொடுக்கும் போது ஆடு மாடு மேய்த்தார்களோ அதே போலதான் இன்று தமிழகத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. பழங்குடியினுடைய பழங்குடிய வாழ்வாதார உரிமை அனைத்தும் தவறான முறையில இன சர்டிபிகேட் பெற்ற மாற்று இனத்தவருக்கு ஆதிக்க சாதிகளுக்கு இந்த உரிமை பறி போயிட்டு இருக்கு. போலியாக சாதி சென்று சர்டிபிகேட் பெற்றவர்கள் எஸ்சி சாதி என்ற சர்டிபிகேட் வச்சு இந்த ஒரு சதவீத இடஒதுக்கீட்டுல வேலை வாய்ப்பு பெற்று போயிட்டு இருக்காங்க. நாங்க பொருளாதாரம் வாழ்வாதாரம் இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு கவலைக்கிடமாக இருக்கு. இதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு நாங்க எங்களுடைய குமர்களை இந்த மீடியா மூலமா தமிழக முதலமைச்சருக்கும் கவர்னர் ஐயா அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட துறை ஐஏஎஸ் அதிகாரிகள் பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு வனத்துறை இருக்கு, பழங்குடியினர் நலத்துறை இருக்கு, பழங்குடியினர் ஆணையம் ஒண்ணு இருக்கு. அந்த பழங்குடி நல நல ஆணையத்துக்கு எங்களுடைய கோரிக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மூலமாக பல வழக்குகள் தமிழக தமிழகத்துல பதியப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இதன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இந்த ஆணையத்தில் கொடுத்தா அந்த ஆணையம் என்ன பண்ணுது? போஸ்ட் ஆபீஸ் வேலை பார்த்துட்டு இருக்கு இந்த ஆணையம். அதனால இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசு மூலமாக நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, பழங்குடியினர் நல ஆணையம் ஒண்ணு இருக்கு தமிழகத்துல. அந்த ஆணை ஆணையத்துல அந்த ஆணையரை பழங்குடியினராகத்தான் பழங்குடியினர் பழங்குடியினர் ஆணையத்துக்கு பழங்குடியினர் தான் ஆணையரை அமைக்கணும். பழங்குடியினர் நலத்துறையில பழங்குடியினர் நலத்துறை இயக்குநரை பழங்குடியினரை தான் அமைக்கணும். அந்த வேலையை அமர் அமர்த்தணும். பழங்குடியினருடைய அலுவலக பணியாளர்களை அரசு பணியாளர்களுக்கு பழங்குடி பழங்குடியினருடைய மலைவாழ் மக்கள் படித்த பட்டதாரிய மாணவ மாணவிங்க வேலை இல்லாம ஆடு மாடு மேய்த்துக்கிட்டு கேரளா, கர்நாடகா, திருப்பூர்னு சொல்லி வேலை தேடி போயிட்டு இருக்காங்க. ஆனா வனத்துறை, தமிழக வனத்துறையிலையும் பழங்குடியினர் நலத்துறையிலையும் மற்ற வேற துறைகளிலையும் மாற்று மாநிலத்தில் வந்து வந்தவர்களுக்கு இங்கு வேலை வாய்ப்பு. அதே மாதிரி ரயில்வேலையும் வேலை வாய்ப்பு மாற்று மாநிலத்திலிருந்து தமிழ் தெரியாத மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறாங்க. ஆனா இந்த பழங்குடியினுடைய படித்த மாணவ மாணவியர்கள் பட்டம் பயின்ற வேலையற்ற மாணவ மாணவிகள் இன்னைக்கு ஆடு மாடு மேய்த்துக்கிட்டு கஞ்சா, அபினு இல்ல பாலியலுக்கு குற்ற குற்ற குற்றத்துக்கு உள்ளாகி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிறந்த, தமிழ் மண்ணுக்கு பிறந்த ஆதி பழங்குடி இன்னைக்கு அகதியாக தமிழ்நாட்டுல படித்த மாணவ மாணவிகள் தள்ளாடி கொண்டிருக்காங்க. உடனடியாக இந்த அமீனு சாராயத்தெல்லாம் தமிழகத்துல மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கவர்னர் தமிழக மாது மேதகை கவர்னர் ஐயா அவர்களையும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உதவி பேராசிரியர்களை பேராசிரியர்களை வந்து நாங்க வந்து நியமனம் பண்றோம் அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. அதுல அறுபது அறுபது சீட் இருக்கு. அந்த அறுபது சீட்ல ஒரு சீட்டு கூட ஒரு சீட்டு ஒரு சீட்டு கூட பழங்குடியினருக்கு ஒதுக்கல. அது அதுக்கு வந்து நான் போயிட்டு கேட்கிறேன், விண்ணப்ப விண்ணப்பிக்கிறேன். நான் பழங்குடியினத்தை சேர்ந்த மாணவன், முதுநிலை பயின்றிருக்கேன், தேசிய அளவுல நடத்தக்கூடிய நெட் எக்ஸாம் அதுலயும் குவாலிஃபை ஆயிருக்கேன். நான் வந்து அப்ளிகேஷன் போடுறேன். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறிவிப்புல வந்து பழங்குடியினருக்கு நாங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்கல, சோ அதனால உங்களுடைய விண்ணப்பத்தை நாங்க நிராகரிக்கிறோம், உங்களை வந்து நாங்க இன்டர்வியூ கூப்பிட மாட்டோம், உள்ளேயும் அலோவ் பண்ண மாட்டோம், நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பத்தை நிராகரிக்கிறோம்னு சொல்லி எனக்கு தகவல் அனுப்புறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நூறு சீட் இருக்கு, நூறு சதவீதம் நூறு சதவீதம் இருக்கு, நூறு சீட்னா அதுல ஒரு சத ஒரு சதவீதம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுல ஒரு சீட் வந்து பழங்குடியினருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா ஐயா சொன்ன மாதிரி சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திலையும் சரி, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு சட்ட கல்லூரிகளிலும் சரி, இதுவரைக்கும் ஒரு பழங்குடியினர் கூட பேராசிரியராக அமர்த்தப்படவே இல்லை. ஏன் இதை கேட்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இடஒதுக்கீடு வந்து நாங்க சப்ஜெக்ட்னு சொல்றாங்க. சப்ஜெக்ட்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா எக்கனாமிக்ஸ், மேக்ஸ், இந்த மாதிரி நாங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது என்ன சிக்கல் வருதுன்னா, ரோஸ்டர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணும்போது ரோஸ்டர் பாயிண்ட், ரோஸ்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. முதல் நாலு சீட்டு வந்தா யாருக்கு போகும், அடுத்த நாலு சீட்டு யாருக்கு போகும்னு சொல்றது. அதுபடி பார்க்கும்போது பழங்குடியினருக்கு வந்து ஐம்பதாவது இடத்துல வச்சிருக்காங்க அந்த ரோஸ்டர் சிஸ்டம் படி. சோ இவங்க சொல்றபடி பார்த்தா ஒரு துறையில இப்போ கணிதம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஐம்பது பேராசிரியர்கள் பேராசிரியர்கள் வந்து ரிட்டையர் ரிட்டையர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போன அப்புறம் தான் ஒரு பழங்குடியினருக்கு வந்து நாங்க ஒரு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்க கணக்குப்படி பார்க்கும்போது ஒரு பழங்குடியினர் வந்து ஒரு துறையில போயிட்டு ஜாயின் பண்றதுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது வருஷம். இதுதான் இன்றைய சிக்கல் இடஒதுக்கீட்டுல. சோ இதை எதிர்த்து வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தோட அறிவிப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறேன். வழக்கு தொடுத்து அங்க வந்து இன்டர்வியூ ஸ்டே கொடுக்குறாங்க. எதுக்குன்னா, ஏன் வந்து பழங்குடியினருக்கு கொடுக்கல, கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா என்ன வந்து இன்டர்வியூ அலோவ் பண்றாங்க, நேர்காணல பங்கேற்குங்க பங்கேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அலோவ் பண்றாங்க. சோ இந்த உயர்நீதிமன்ற ஆர்டரை வச்சுதான் நான் போயிட்டு அங்க நேர்காணல்ல பங்கேற்றுட்டு வரேன். சோ என்னால வந்து ஒரு பல்கலைக்கழகத்துல நடக்கக்கூடிய ஆஹ், உதவி பேராசிரியர் நியமனத்துல நேரடியா போயிட்டு கலந்து கொள்ள முடியல. ஏன்னா இந்த இடஒதுக்கீடு. சோ இதுக்கு கூட நான் உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஆர்டர் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. சோ அந்த நேர்காணல்ல வந்து யார் இருப்பாங்கன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இருப்பாங்க, வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பேராசிரியர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளில வெளியே வரும்போது உங்களுக்கு வெளியே நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இங்கே ஏன் வரீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. சோ இந்த இந்த மாதிரியான ஒரு போக்கை வந்து நாங்க எப்படி எடுத்துக்கணும்? அப்ப எங்களுடைய மனக்குமுறல்களை நான் எங்க போய் சொல்றது? ஆமா, இதுக்கு கண்டிப்பா டிஸ்கிரிமினேஷன் டிஸ்கிரிமினேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் போகக்கூடிய வழியில என்னால போக முடியல. உங்க உங்க பழங்குடியினர் வந்து நீங்க முந்நூறு வருஷம் கழிச்சு உள்ள வாங்கன்னு சொல்றதை நாங்க எப்படி எடுத்துக்க முடியும், எப்படி ஏத்துக்க முடியும்? சோ இது சம்பந்தமா வந்து இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில தான் இருக்கு. அடுத்து மேற்கொண்டு நாங்க வழக்கு நடத்துவோம்.
இது இதை தொடர்ந்து அந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதியான ஆர்ப்பாட்டம் அது எதுக்கு?
ஆஹ் இது சம்பந்தமா அந்த கோரிக்கை வலியுறுத்துறேன். Sir, okay sir.